ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? எங்களுக்கும் நல்லபடியாக போச்சு. இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேனேன்னு ஒரு கதை, ஒரு வந்து ஒரு இது சொல்ல போகிறேன். என்னென்னு எல்லோரும் கேளுங்க. எனக்கு வந்து பிசிஓடியும் தைராய்டும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ ஒரு நாலு மாதம் ஆச்சுன்னா எட்டு வருஷம் ஆக போகுது. எட்டு இன்னும் ஒரு ஜூன் ஒன்று தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழில். அப்போ பார்த்திங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நீர்க்கட்டி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு தான் இருந்தோம். மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் போவோம், மாதம் மாதம் போய் செக்கப் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் கழித்து தான் மொதல் குழந்த இருந்தது. அப்புறம் அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இதில் சைனஸ் பிரச்சனையும் இப்போ இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எட்டு மாதம் கழித்து தம்பி மொதல் குழந்த இருந்ததுங்களா. அப்புறம் அது தம்பி பிறந்து தம்பி பிறந்து கொஞ்ச நாள்ல தலைவலி ரொம்ப அதிகமாக இருந்தது எனக்கு, ரொம்ப தாங்க முடியாத தலைவலி. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்புறம் போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது சொன்னாங்க, கண்ணாடி போடணுமா அப்படின்னாங்க. அது பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே கண்ணாடி போடணும்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த டீச்சர்ஸ்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அதை பா பார்த்து நம்மளுக்கும் நமக்கும் கண்ணாடி போடுவோம் அப்படின்னு ஒரு ஆசையிலேயே இருப்போம் எப்பயுமே. அது வந்து நமக்கு கண்ணாடி போடு போடுன்னு சொல்லும் போது தான் அந்த க அந்த கஷ்டம்லாம் தெரியுது, இப்போ தான் தெரியுது. நான் இப்போ கண்ணாடி பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷமாக போட்டுட்ருக்கேன். பவர் பொறுத்து மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கேன். அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி பிறந்தக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது, நீர்க்கட்டி பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வந்துருச்சு. மறுபடியும் டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கல்யாணம் அப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு ஐம்பது கிலோ இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ அறுபது கிலோ இருக்கேன் நான். இப்போ எதனால் வெயிட் போட்டுச்சுன்னா இதுதான் ரீசன். எல்லாருக்கும் தெரியும், நீர்க்கட்டி இருக்குங்க, தைராய்டு இருக்குங்கலாம் தெரியும். ஓ மட்டை பாருங்கள். ஆ மட்டை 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 கிணத்துலேயே மட்டை விழுந்துருச்சு. நம்ம கிணறு பார்த்திங்கன்னா இங்கேயே இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிணறு. இந்த மட்டை தான் இப்போ விழுந்துருச்சு. கிணறு ஃபுல்லாகிடும் தண்ணி வந்ததுன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா நீ அப்புறமும் மாத்திரை எடுத்துக்கிட்டு தம்பி பிறந்து கொஞ்ச நாள் வந்து அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது. டேட் வந்து மாதம் மாதம் ஒழுங்கானேன். அப்புறம் அப்புறம் போக போக அது கொஞ்சம் சரியான மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும்போது எனக்கு வெயிட் போட ஆரம்பிச்சது உடம்பு. என்னடா திடீர்னு வெயிட் போடுதே, அப்படின்னு பார்த்தேன். அப்போ வேலையும் செய்ய முடியல. அப்போ தான் போய் செக் பண்ணப்போ தைராய்டு இருக்குமா, நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கணுன்னு சொன்னாங்க. அப்புறம் அப்போலேருந்து எடுத்து தான் இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு தைராய்டு டேப்லெட் போட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல போட்டுட்டு தான் டீ குடிக்கிறது எல்லாமே. அதனால இப்போ வெயிட் அதிகமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.